ஹரே கிருஷ்ணா. அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ ராமரின் சாபத்தால் மரமாக மாறிய லக்ஷ்மணன். ராமாவதாரம் முடிய மூன்று நாட்கள் தான் இருந்தது. அவரை ரகசியமாக சந்தித்து பேச யமன் வந்திருந்தான். அப்போது ஸ்ரீராமர் லக்ஷ்மணனை அழைத்து, நாங்கள் பேசும் சமயத்தில் யாரையும் அனுமதிக்க வேண்டாம் என்று கட்டளையிட்டார். அந்த சமயத்தில் கோபக்காரரான துர்வாச மகரிஷி ஸ்ரீராமரை தரிசிக்க வந்திருந்தார். லக்ஷ்மணன் துர்வாசரை உள்ளே அனுமதிக்க மறுத்தார். கோபம் கொண்ட மகரிஷி, என்னை அனுமதிக்காவிட்டால் அயோத்தியே அழிந்து போக சபித்து விடுவேன் என்று கூச்சலிட்டார். அயோத்திக்கு ஆபத்து நேருமே என்ற பயத்தில் லக்ஷ்மணனும் மகரிஷிக்கு வழிவிட்டார். ஆனால் கட்டளையை மீறிய தம்பி லக்ஷ்மணன் மீது ஸ்ரீராமருக்கு கோபம் எழுந்தது. நீ மரமாகப் போ என்று சபித்தார். அதை கேட்டதும் லக்ஷ்மணன் கண்ணீருடன், அண்ணா, தங்களின் சாபத்தை எண்ணி நான் வருந்தவே இல்லை. தங்களுக்கு சேவை செய்யாமல் எப்படி வாழ்வேன் என்றுதான் வருந்துகிறேன் என்றான். லக்ஷ்மணா, எல்லாம் விதிப்படியே நடக்கிறது. சீதையை காட்டுக்கு அனுப்பிய பாவத்திற்காக நானும் பூலோகத்தில் பதினாறு ஆண்டுகள் அசைவின்றி தவ வாழ்வில் ஈடுபட வேண்டியிருக்கிறது. மரமாக மாறும் நீயே அப்போது எனக்கு நிழல் தரும் பேறு பெறுவாய் என்றார். அதன்படியே திருச்செந்தூர் அருகிலுள்ள ஆழ்வார் திருநகரியில் நம்மாழ்வாராக ஸ்ரீராமர் அவதரித்த போது லக்ஷ்மணன் புளிய மரமாக நின்று சேவை செய்தார். இந்த மரத்தை தூங்கா புளி என்பர். அதாவது இதன் இலைகள் எப்போதும் மூடுவதே இல்லை. லக்ஷ்மணன் கண் இமைக்காமல் ஸ்ரீராமரை பாதுகாப்பதாக ஐதீகம். நன்றி. அடுத்ததாக ஜெயராம் ஸ்ரீராம் ஜெய ஜெயராம். ஸ்ரீ ராமஜெயம் அபூர்வ ஸ்லோகத்தின் பொருள். ஸ்ரீராமர் பட்டாபிஷேக திருநாளில் அவ்விருவரையும் போற்றி ஹனுமன் பாடிய ஸ்தோத்திரத்தின் பொருள் இது. இந்த இதை முடிந்த போதெல்லாம் கேட்பதால் வாழ்க்கையில் எல்லா சிக்கல்களும் தீர்ந்து வளமான மேன்மையான சந்தோஷமான வாழ்வு அமையும் என்பது என்பதில் ஐயமில்லை. ஸ்ரீ ஹனுமன் கூறியது. அயோத்தியா பட்டினத்திற்கு அரசனே, ரகுவம்சத்து அலங்காரம் பூண்ட ஸ்ரீ ராகவனே ஸ்ரீராமா, மிதிலா பட்டினத்திற்கு அரசியே, விதேக வம்சத்து அலங்காரம் பூண்ட வைதேகியான சீதா தேவியே நமஸ்காரம். ரகுவம்சத்திற்கு தீபம் போல் பிரகாசத்தை தருபவரே, சூரிய வம்சத்தில் பிறந்தவரே ஸ்ரீராமா, நிமி வம்சத்தின் தீபம் போல் பிரகாசிப்பவளே, சந்திர வம்சத்தில் பிறந்தவளே சீதா தேவியே உமக்கு நமஸ்காரம்.
தசரதருடைய மூத்த குமாரனே, வசிஷ்டரால் உபதேசிக்கப்பட்ட ஆச்சாரத்தை மேற்கொண்டவரே ஸ்ரீராமா, ஜனகனுடைய மூத்த குமாரியே, சதானந்தரின் உபதேசத்தை அனுசரிப்பவளே சீதாதேவியே, உமக்கு நமஸ்காரம். கௌசல்யா கௌசல்யின் கர்ப்பத்தில் உண்டானவரே, தாமரை மலர் போன்ற அகன்ற கண்களால் அருள்பவரே ஸ்ரீராமா, யாகவேதியின் மத்தியில் ஸ்வயமாகவே ஆவிர்பவித்தவளே, மலர்ந்த நீலோத்பலம் போன்ற கருணை கண்கள் கொண்டவளே சீதாதேவியே நமஸ்காரம். சந்திரன் போன்று அழகிய முகமுடையவரே, மதம் கொண்ட யானை போன்ற நடையழகு கொண்டவரே ஸ்ரீராமா, சந்திரனுக்கு ஒப்பான முகமுடையவளே ஸ்ரீ சீதாதேவியே உமக்கு நமஸ்காரம். ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம். பேரெழிலோடு நடைபயிலும் அன்னப்பறவை போன்ற நடையழகு கொண்டவளே சீதாதேவியே ஸ்ரீராமா, உங்கள் இருவருக்கும் நமஸ்காரம் நமஸ்காரம் நமஸ்காரம். நன்றி. ஹரே கிருஷ்ணா. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். ராமாயணத்தில் இறுதி பகுதி ஒன்று உண்டு. இந்த பகுதி நம்மில் பலருக்கு தெரியாது. சீதையை பூமாதேவி பூமியை பிளந்து அழைத்துச் சென்றதுடன் ராமாயணம் முடிந்தது என்பதே நமது எண்ணம். ஆனால் அதற்கு பிறகு நடந்த நிகழ்வுகள் மிகவும் சுவாரஸ்யமானது. மிதிலை ராஜசபையில் அரியாசனத்தில் அமர்ந்திருந்தார் மாமன்னர் ஜனகர். அவர் அருகே வீற்றிருந்தாள் மகாராணி சுனன்யா. அயோத்தியிலிருந்து தூதுவன் கொண்டு வந்திருந்த செய்தி முற்றிலும் வித்தியாசமான ஒரு செய்தி. ஓலையை பிரித்து செய்தியை வாசித்த ஜனகர் ஏதொன்றும் பேசாமல் அந்த ஓலையை அப்படியே தன் மனைவியிடம் கொடுத்தார். ராஜரிஷி முகத்தில் அந்த செய்தி எந்த சலனத்தையும் ஏற்படுத்தவில்லை. ஆனால் ஓலையை வாங்கி வாசித்த சுனன்யா தேவியின் விழிகளிலிருந்து சரசரவென கண்ணீர் அருவியென வழியத் தொடங்கியது. வாழ்வில் அடுத்தடுத்து எத்தனை எத்தனை துயரங்களை தாங்கிக் கொண்டிருக்கிறாள் அவள். பட்டாபிஷேகம் முடிந்து தன் மகள் சீதை பட்டத்து ராணியாக பொறுப்பேற்ற போது அளவற்ற மகிழ்ச்சி அடைந்தாள். ஆனால் சிறிது காலத்திலேயே ஏதோ ஒரு துணி இழுப்பவன் சொன்ன அபவாதத்தால் சீதை காட்டுக்கு அனுப்பப்பட்ட போது அவள் மாளாத துயரமடைந்தாள். சில ஆண்டுகளுக்கு பிறகு லவன் குசன் என்ற இரண்டு ஆண் மக்களை பெற்றெடுத்து அவர்களை வளர்த்து சிறுவர்களாக தன் நாயகன் ஸ்ரீராமரிடம் ஒப்படைத்த சீதை அயோத்தி வராமல் கானகத்திலேயே மண்ணுக்குள் புகுந்து மறைந்தாள். சீதை மறைந்த துயரம் அவளின் வளர்ப்புத்தாய் சுனன்யாவை மிகவும் பாதித்தது.
லக்ஷ்மணன் சிறிது காலத்திற்கு முன் சரயு நதியில் இறங்கி சித்தி அடைந்தான். லக்ஷ்மணனை பிரிந்த தன் மகள் ஊர்மிளையின் நிலையை எண்ணி எண்ணி சுனன்யா அளவற்ற துக்கமடைந்தாள். இதெல்லாம் முடிந்ததே, இனியாவது சற்று நிம்மதியாக இருக்கலாம் என்றால் இதோ இப்போது அயோத்தியிலிருந்து வந்திருக்கிறது மிக கடுமையான செய்தியை தாங்கிய ஓலை. ராமனும் பரதனும் சத்ருக்கனனும் சரயு நதியில் இறங்கி சித்தி அடையப் போகிறார்களாம். சீதை காலமானாலும் தன் மகனைப் போன்ற அதாவது தன் மகனைப் போன்று ஸ்ரீராமனை அடிக்கடி போய் பார்த்து ஆறுதல் அடைவாள் சுனன்யா. இனி அது நடக்காது. அவளது மூன்று புதல்விகளான மாண்டவி, ஊர்மிளை, ஸ்ருதகீர்த்தி மூவரும் கணவரை இழந்தவர்களாய்த்தான் இனி வாழ வேண்டும். ஸ்ரீராமனும் பரதனும் சத்ருக்கனனும் சித்தி அடையும் நாளில் நாமும் அயோத்தியில் இருப்பதுதான் நல்லது. கணவரை இழந்து நம் புதல்விகள் உணர்ச்சி வசப்பட்டு அழுவார்கள். அவர்களுக்கு நேரில் சென்று அந்த சந்தர்ப்பத்தில் கூட இருந்து ஆறுதல் கூற வேண்டியது நம் கடமை என உணர்ச்சியற்ற குரலில் முகத்தில் சாந்தி தவழச் சொன்னார் ஜனகர். தன் கணவர் ஜனகர் எதற்கும் எப்போதும் பதற்றப்பட மாட்டார் என்பதை சுனன்யா நன்கு அறிவாள். ஒரு பெரும் மூச்சோடு அரியாசனத்தை விட்டு எழுந்த அவள், தேரை பூட்டச் சொல்லுங்கள், நாம் அயோத்தி செல்வோம் என புறப்பட்டாள். அவர்கள் இருவரையும் ஏற்றிச் சென்ற தேர் மிதிலையிலிருந்து உருண்டோடி அயோத்தி மாநகரை வந்தடைந்தது. அயோத்தி வீதிகளில் மக்கள் இல்லாததால் வெறிச்சென்று தென்பட்டன. மக்களெல்லாம் சரயு நதிக்கரைக்கு சென்றிருக்க வேண்டும். நேரே தேரை சரயு நதிக்கரைக்கு விடச் சொன்னார் ஜனகர். தேரோட்டி சாட்டையை சொடுக்கியதும் புரவிகள் பறந்தன. தேர் நதிக்கரைக்கு போகும் வழியெங்கும் மக்கள் வெள்ளம். நதியின் கரையில் ஸ்ரீராமரும் பரதனும் சத்ருக்கனனும் தங்கள் மாமனார் மாமியாரின் வரவுக்காக காத்திருந்தார்கள். மூவர் முகத்திலும் தாங்கள் சித்தி அடைய முடிவெடுத்துள்ளதை பற்றி எந்த சலனமும் இல்லை. அவர்கள் மரியாதை நிமித்தம் தங்கள் மாமனார் ஜனகரை வணங்கினார்கள். பின்னர் சுனன்யாவிடமும் ஆசி பெற்ற அவர்கள் மெல்ல நடந்தார்கள். பரதன் சத்ருகனன் இருவரும் மாண்டவியிடமும் ஸ்ருதகீர்த்தியிடமும் விடைபெற்று கொண்டார்கள். மக்கள் வியப்போடும் கலவரத்தோடும் பார்த்து கொண்டிருக்கும் போதே அந்த நிகழ்ச்சி நடந்தது. அவர்கள் மூவரும் ஒன்றாக சரயு நதியின் பெருகிய வெள்ளத்தில் இறங்கி அதன் ஓட்டத்தோடு சேர்ந்து வெள்ளத்திலேயே மெல்ல மெல்ல நடக்கலானார்கள். சிறிது நேரத்தில் வெள்ளம் அவர்கள் தலைக்கு மேல் ஓடத் தொடங்கியது.
தலைக்கு மேல் வெள்ளம் போய்விட்டதே என்பதை உணர்ந்த மக்கள் ஸ்ரீராமா ராமா என பிரலாபிக்கலானார்கள். ஊர்மிளை, மாண்டவி, ஸ்ருதகீர்த்தி மூவரிடமிருந்தும் பெரிய விம்மல்கள் வெடித்தெழுந்தன. அவர்கள் தங்கள் தாயை கட்டி கொண்டார்கள். தாய் சுனன்யா அவர்கள் மூவரின் தோள்களையும் தட்டி தன்னால் இயன்ற அளவு அமைதிப்படுத்த முயன்றாள். அவள் விழிகளிலிருந்தும் கண்ணீர் இடைவிடாமல் வழியத் தொடங்கியது. ஆனால் ஜனகர் முகத்தில் எந்த சலனமும் இல்லை. ஊர்மிளை வியப்போடு கேட்டாள், தந்தையே, ஸ்ரீராமர் நம்மை விட்டு நிரந்தரமாய் பிரிந்து விட்டாரே. இனி நாம் அறத்தின் திருவுருவாக விளங்கிய அந்த அற்புதமான மனிதரை பார்க்கவே இயலாதே. உங்களுக்கு வருத்தமாக இல்லையா? ஜனகர் முகத்தில் ஒரு மெல்லிய புன்முறுவல் இழையோடியது. சுனன்யா ஜனகர் என்ன பதில் சொல்லப் போகிறார் என எதிர்பார்த்து காத்திருந்தாள். அவர் தரும் பதிலின் மூலம் தன் மனதில் ஓர் ஆறுதல் கிட்டாதா என அவள் ஏங்கினாள். மாண்டவி, ஸ்ருதகீர்த்தி இருவரும் விழிகளை துடைத்து கொண்டு தங்கள் தந்தை சொல்லப்போகும் பதிலுக்காக அவர் முகத்தையே கூர்மையாக பார்த்தவாறு இருந்தார்கள். பொதுமக்கள் கூட ஜனகரின் பதிலை எதிர்பார்த்து காத்திருந்தார்கள். எங்கும் அமைதி நிலவியது. ஜனகர் சாந்தம் தவழும் முகத்துடன் இனிய குரலில் பரிவு பொங்கச் சொன்னார். மனித உடல் என்பது உறை, ஆன்மா என்பது அந்த உரையில் இருக்கும் வாள். உடலுக்குத்தான் அழிவு உண்டே தவிர ஆன்மாவுக்கு அழிவு கிடையாது. உடல் பயன்படாத நிலை தோன்றுமானால் இறை சக்தி உடல் என்ற உரையில் இருக்கும் வாளை உருவி தன் கையில் வைத்துக் கொள்கிறது. அவ்வளவுதான். வாழ்க்கை அன்னி அனித்தியமானது. பிறக்கும் போதே இறப்பும் உறுதி செய்யப்பட்டு விடுகிறது. எந்த நாள் என்பது எப்பொழுது வேண்டுமானால் தெரியாமல் இருக்கலாம். அதாவது நாம் எந்த நாள் என்பதை வேண்டுமானால் அறியாமல் இருக்கலாம். ஆனால் எல்லோரும் ஒரு நாள் இறக்கப் போவது உறுதி. இதை என் மாப்பிள்ளைகள் உணர்ந்து விட்டார்கள். இந்த பிறவியில் நிறைவடைந்து விட்டார்கள். தாங்கள் வந்த கடமை முடிந்து விட்டதை உணர்ந்து கொண்டு விட்டார்கள். அதனாலேயே தாங்களே விரும்பி சித்தி அடைந்து விட்டார்கள். ஆனால் அவர்களுக்கு மரணம் என்பது இல்லை. ஏனென்றால் என் மாப்பிள்ளைகள் நால்வரும் என் வளர்ப்பு மகள் சீதையும் தெய்வ வடிவங்களே என்ற பரம ரகசியத்தை நான் முன்பே அறிவேன். அவர்கள் மண்ணுலகில் மானிடர்களாக வசிக்கும்போது அந்த ரகசியத்தை வெளிப்படுத்த எனக்கு உரிமை வழங்கப்படவில்லை. இப்போது அவர்கள் விண்ணுலகம் சென்று விட்டதால் நான் அதை பகிரங்கப்படுத்தலாம்.
சுனன்யா வியப்போடு கேட்டாள். அப்படியானால் நம் மாப்பிள்ளைகள் தெய்வங்களா? என் செல்ல வளர்ப்பு மகள் சீதை தெய்வமே தானா? ஆமாம், ஒன்றை யோசி. அவர்கள் தெய்வங்களாய் இல்லாவிட்டால் இத்தனை துன்பங்களை எப்படி சாந்தமாக தாங்கியிருக்க முடியும்? மானிடர்கள் அறநெறியில் வாழ வேண்டும் என்பதை எடுத்துக்காட்டவே திருமால் இவ்விதம் அவதாரம் எடுத்து வந்தார். அவதார நோக்கமும் காலமும் பூர்த்தியடைந்து விட்டதால் தெய்வங்கள் விண்ணுலகிற்கு சென்று விட்டன. ஆனால் மண்ணிலும் அவர்கள் சக்தி நிரந்தர அவர்களது சக்தி நிரந்தரமாய் குடியிருக்கும். அவர்களை பிரார்த்தித்தால் அந்த பிரார்த்தனைகள் நிறைவேறும். இனி அவர்களுக்கு ஊர்கள் தோறும் ஆலயங்கள் எழும். அந்த ஆலயங்களில் உள்ள விக்கிரகங்களில் அவர்களின் அருள் சக்தி குடிகொள்ளும். இதெல்லாம் உண்மைதானா? இதற்கு உங்களால் சாட்சி காட்ட முடியுமா? சாட்சி என்ன? என் தெய்வம் ஸ்ரீராமன் திருவருளால் உங்களுக்கு ஸ்ரீராமனையே நேரில் காண்பிக்கிறேன். எல்லோரும் அன்னார்ந்து ஆகாயத்தை பாருங்கள். ஜனகர் ஒரு கட்டளை போல் இந்த வாக்கியத்தை கூறினார். பிரமிப்போடு அனைவரும் அன்னார்ந்து வானத்தை பார்த்தார்கள். வானில் சடாரென மேகங்கள் விலகி ஸ்ரீராமபிரானும் சீதாதேவியும் லக்ஷ்மணனும் பரத சத்ருகனர்களும் வலக்கரம் உயர்த்தி அனைவருக்கும் ஆசி கூறினார்கள். எல்லோரும் அவர்களை தரிசித்துக் கொண்டிருக்கும் போதே விந்தையான பல சம்பவங்கள் நிகழ்ந்தன. லக்ஷ்மணனின் உடல் ஒரு கணத்தில் ஆதிசேஷனாக மாறியது. ஸ்ரீராமர் திருமாலாய் மாறி அந்த பாம்பணையில் பள்ளி கொண்டான். மறுகணம் பரத சத்ருகனர்கள் சங்கு சக்கரங்களாக மாறி திருமாலின் கரங்களில் பொருத்தி கொண்டார்கள். ஜனகரின் வளர்ப்பு மகளான சீதை இப்போது ஸ்ரீ மகாலட்சுமியாக ஸ்ரீ லக்ஷ்மி தேவியாக விண்மகளானாள். அவள் திருமாலின் பாதங்களை பிரியமாய் பிடித்துவிடத் தொடங்கினாள். மெல்ல மெல்ல அந்த காட்சி மறைந்தது. மேகங்கள் மீண்டும் வைகுண்டத்திற்கு திரையிட்டன. மக்கள் அனைவரும் அளவற்ற மகிழ்ச்சியோடு ஜெய் ஸ்ரீராம் என உரத்து முழங்கினார்கள். அந்த முழக்கம் அந்த பிரதேசம் எங்கும் நிறைந்தது. ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் அனைவரின் குரல்களும் அந்த முழக்கத்தில் ஒன்றாய் இணைந்தன. ஜனகரின் மனைவி சுனன்யா தேவி, புதல்விகள் மாண்டவி, ஊர்மிளை, ஸ்ருதகீர்த்தி அனைவரின் மனங்களும் இன்னது என்று அறியாத சாந்தியிலும் நிறைவிலும் ஆழ்ந்தன. அவர்கள் இந்த அற்புத காட்சியை தங்களுக்கு தரிசனம் செய்வித்த ஜனகரை நோக்கி கரம் கூப்பி வணங்கினார்கள். ராஜரிஷி ஜனகரின் மனம் ஸ்ரீராமா ராமா என ஓயாமல் ஸ்ரீராமபிரானை தியானம் செய்யத் தொடங்கியது. ஸ்ரீராமர் அருளாலே இன்றைய நாளும் திருநாள் ஆகட்டும். நன்றி. ஹரே கிருஷ்ணா. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம்.